காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒரு நுட்பமான சிந்தனைக்குரிய ஒரு விஷயத்தை நாம் பெரியவர் வாயிலாக சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக நம்முடைய சமயத்தை பற்றி சொல்லும் பொழுது இது ஒரு புராண சமயம் என்று ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். நம்முடைய மதத்துல புராண கதைகள் மிகுதி. ராமாயணம், மகாபாரதம் என்கின்ற அந்த இதிகாசங்கள் கடந்து பதினெட்டு புராணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசை இருக்கு. சிவபுராணம், அக்னி புராணம், கூர்ம புராணம், நாரத புராணம், சக்தி புராணம், கந்த புராணம், அப்படி ஒரு பதினெட்டு புராணங்களுடைய ஒரு லிஸ்ட் இருக்கு. அது போக உப புராணங்கள், அதுக்குள்ளே கிளைகள், இவைகளெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம மதத்தினுடைய சொத்து. காலகாலமாக காலகாலமாக இந்த புராண கதைகள் பேசப்பட்டு வருகின்றன, உபன்யாசங்களில் சொல்லப்பட்டு வருகின்றன. இந்த புராணங்களை பற்றி இன்றைக்கு என்ன கருத்து இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை பற்றி பெரியவர் சொல்றார். நாம் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கிறோம். நான் சொல்லுகிற இப்ப இந்த கருத்தை பெரியவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடம் பேசியிருக்கார். அதாவது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே பேசியிருக்கார். அப்பவே இந்த நாட்டில் வந்து புராணங்களை பற்றி ஒரு எதிர்கருத்து, புராணங்கள் பொய்யானவை, மிகையானவை, ஆங்கிலத்தில் ஃபேண்டசி அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு, நம்ப முடியாத கற்பனைகள் உடையவை, நடைமுறை வாழ்க்கைக்கு துளி கூட சம்பந்தம் இல்லாதவை, சுருக்கமாக சொல்லுவதானால் அவை பொய், புழுகுமூட்டை, அவைகளை பொருட்படுத்தக்கூடாது, வரலாறு தான் சரி. ஒரு மனிதனுக்கு வரலாறு தான் தெரிந்திருக்க வேண்டும், புராணம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வரலாறு தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த மனித சமூகம் எப்படி தோன்றியது, நமக்கு முன்னாலே வாழ்ந்து விட்டு சென்றிருக்கின்ற சான்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள், இந்த பூமியிலே நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கைக்கு பின்னாலே நாம் பார்க்கிற காட்சிகள், நமக்கு ஏற்படுகிற அனுபவங்கள், இவைகளெல்லாம் ஒரு நாளில் உருவானதல்ல. இவைகளுக்கு பின்னாலே ஒரு நெடிய காலகதி இருக்கிறது. அந்த காலகதிக்குள்ளே தான் சரித்திரம் இருக்கிறது. அதனாலே சரித்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள், சரித்திரத்தை புரிந்து கொள்ளுங்கள். அது உண்மையை சொல்லுவது. ஆனால் புராணம் அப்படி அல்ல, அது பொய் அப்படின்னு ஒரு கருத்து. இந்த கருத்தை தொட்டுத்தான் பெரியவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு புராணங்களை பற்றியும் சரித்திரங்களை பற்றியும் ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. புராணத்தை பொய் என்றும் சரித்திரம் தெரிந்திருப்பதுதான் அவசியம் என்றும் சரித்திரக்காரர்கள் சொல்லுகிறார்கள், அல்லது பகுத்தறிவுவாதிகள் சொல்லுகிறார்கள், அல்லது விஞ்ஞானத்தின் மேல் மிகுந்த பற்று கொண்டவர்கள் சொல்லுகிறார்கள், அதுவும் அல்லது தங்களை அறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். எனக்கு இதை கேட்கும் பொழுது வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார்? சரித்திரமும் அவசியம், சரித்திரமும் தெரிந்திருக்க வேண்டும், சரித்திரமும் ஒரு பாடம், சரித்திரம் இல்லாமல் ஒரு நாட்டுக்கு ஒரு சமூகம் இருக்க முடியாது. ஆகையினால நான் சரித்திரத்திற்கு விரோதி இல்லை அப்படின்னு முதல்ல சொல்லிடுறார். சொல்லிட்டு புராணங்களை பற்றின இவர்களுடைய புரிதல் தான் ரொம்ப தப்பானது. புராணங்களை சற்று கூர்மையாக பாருங்கள், நடுநிலையில் நின்று பாருங்கள். அது என்ன சொல்லுகிறது? தப்பு செய்தால் தண்டனை கிடைக்கும் என்று சொல்லுகிறது. ஒருவன் தப்பு செய்து அவன் நரகம் போனானா சொர்க்கம் போனானா, மறுஜன்மம் எடுத்து வந்தானா என்பதையெல்லாம் புராண கதைகள் சொல்லுகிறது. நிறைய புராண கதைகள் அப்படித்தான் இருக்கு. ஆனால் அது நம்பும்படி இல்லை. ஒரு கல் ராமனுடைய கால் பட்ட நிலையில் பெண்ணாகிறது. நளாயினி சூரியனையே உதிக்க விடாமல் செய்து விட்டாள். மும்மூர்த்திகள் முன்னாலே அவர்களையே குழந்தையாக்கி விட்டாள் ஒரு பத்தினி. இப்படி நாம் அந்த கதைகளை வாசிக்கும் பொழுது, கேள்விப்படும் பொழுது, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. இதெல்லாம் கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு சரித்திரக்காரர்கள் சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார், இவர்கள் தவ சக்தியை ஆராயவில்லை.
தபோ சக்தி அப்படிங்கிறது, அதாவது மனதை ஒரு புள்ளியில் அடக்கி தவம் செய்வது, அதைத்தான் அவர் தபோ சக்தி அப்படிங்கிறார். தியானம், யோகம், இப்படி எல்லாம் கலந்த ஒன்றுதான் அது. அதைத்தான் அவர் தபோசக்தி அப்படிங்கிறார். அந்த தபோசக்தி மனித கண்களுக்கு அகப்படாததை காட்ட வல்லது. அதாவது இந்த ரெண்டு கண்களால நாம பார்க்க முடிந்த உலகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, வெளிச்சம் வேணும் அதுக்கு. வெளிச்சம் பட்டு அப்பதான் நாம் அதை பார்க்கலாம். Three dimension, four dimension, five dimension நம்மளை சுத்தி எவ்வளவோ விஷயங்கள் அதெல்லாம் இருந்தால்தான் நம்ம பார்க்க முடியும். வெளிச்சம் நிச்சயம். இருட்டில் நம்ம எதை பார்க்க முடியும்? எதையுமே பார்க்க முடியாது. ஆக நம் கண்ணினுடைய சக்திக்கு வெளிச்சம் அப்படிங்கிறது வேணும். முதல்ல வெளியிலையும் வெளிச்சம் வேணும், நம்ம கண்ணுக்குள்ளேயும் வெளிச்சம் வேணும். கண்ணுக்குள் வெளிச்சம் இல்லாமல் போகும் பொழுது நாம் குருடர்களாகி விடுகிறோம், பார்வையற்றவர்கள் ஆகி விடுகிறோம். வெளியில் வெளிச்சம் இல்லாமல் போகும்போது இருளடைந்து விடுகிறது. அப்போ ஒன்று இருந்தாலும் இல்லாமல் போகிறது. இந்த உலகத்துல எவ்வளவோ இருந்தாலும் எனக்குள்ளே இருள் வந்து விட்டால், நான் குருடாகிவிட்டால் எனக்கு இந்த உலகம் இருந்தும் இல்லாத ஒன்றுதான். இதை எதுக்கு சொல்றாருன்னு சொன்னா, இந்த கண்களுடைய சக்தி இருக்கு இல்லையா, இதற்கு ஒரு லிமிட், ஒரு எல்லை இருக்கிறது, ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஆனால் இந்த கண்களாலும் பார்க்க முடியாத விஷயங்கள் நிறைய உள்ளது. இந்த மனித கண்களுக்கு அகப்படாததை காட்டக்கூடிய சக்தி எதற்கு இருக்கிறது தெரியுமா? நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, தபோ சக்தி அதற்கு இருக்கிறது. அந்த சக்திக்கு ஆங்கிலத்தில் ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அது பொருத்தமான பெயராலாம் எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு பெயர் அக்கல்ட் அப்படின்னு பேர். அக்கல்ட் சயின்ஸ் அப்படின்னு அதை சொல்லுகிறார்கள் விஞ்ஞானிகள், அதை சொல்லுகிறார்கள். ஏன்னா அங்கேயும் விஞ்ஞானிகளுக்குள்ள கூட பார்க்க முடிந்த, பார்க்க முடியாத, உணர முடிந்த அப்படிங்கிற மாதிரியான கூறுகள் இருக்கின்றன. இப்போ ஒரு கண் தெரியாத ஒருத்தர், அவரை கூப்பிட்டு இந்த உலகத்துல சந்திரன் ஒண்ணு கிடையாது, சூரியன் ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் பார்க்கல, பார்க்காததுனால அவர் இல்லைன்னு சொல்லிடுவாரா? அவரை பொறுத்த மட்டும் அது இல்லாமல் போய்விடுமா? அவருக்கு பார்க்கும் சக்தி இல்லை, அதனால் அவரால் பார்க்க முடியவில்லையே தவிர சூரியனோ சந்திரனோ இந்த உலகத்தில் இல்லாமல் போகவில்லை. அதே போல இப்ப நாம எங்க இருந்து பார்க்கிறோம், பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வட்ட அளவிற்கு தெரிகிறது. உண்மையிலேயே அது அவ்வளவுதானா? அந்த அளவு கொண்டதுதானா?
ஆனால் அது நம்ம பூமி பந்தை விட பெருசு அப்படின்னு சொல்லும் பொழுது வியப்பா இருக்கு இல்லையா? தூரம் காரணமாக அது சின்னதாக தெரிகிறது. கிட்ட நெருங்கும் பொழுதுதான் அதனுடைய முழு பரிமாணம் தெரியும். இப்படி நாம வந்து பல விஷயங்களை உணர்ந்து புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்குள்ள வரோம் இல்லையா? பார்த்து மட்டுமல்ல, உணர்ந்து. அதைத்தான் அவர் சொல்றார். இவர்கள் தபோசக்தியை ஆராயவில்லை, தபோசக்தி மனித கண்களுக்கு அகப்படாததை காட்டவல்லது, இதை அக்கல்ட் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் பாண்டியனும் அப்படின்னு ராஜாக்கள் கிட்ட போறார். ஜைன மதத்தில் இருந்து ஹிந்து மதத்திற்கு மாறின கதைகள் இருக்கிறது. பாண்டியன் இருந்தான் மதுரையில. அவன் வந்து சமண சமயத்திலே இருந்தான். அவனுக்கு வயிற்று நோய் வந்தது, அதை யாராலும் குணப்படுத்த முடியல. ஆனால் ஞானசம்பந்தர் வந்து வயிற்றில் விபூதியை தடவி ஒரு பதிகம் பாடின மாத்திரத்தில் அவனுக்கு அந்த வியாதி குணமாகி அவன் குணம் பெற்றான். மதுரையில் பாண்டியனுக்கு விபூதியால் வயிற்று வலி நீங்கியது ஞானசம்பந்தரால். பல்லவன் அப்பரை கடலில் போட அவர் மிதந்தார். இதனால் இருவரும் மாறினர். யாரு? பல்லவனும் மாறினான், பாண்டியனும் மாறினான். அற்புதம் நடக்காமல் அரசர்கள் மாறுவாரா? பெரியவர் கேட்கிறார். புராணத்தில் காச்சியபர் மனைவி கத்ருவுக்கு பாம்புகள் பிறக்கின்றன. ஒரு பெண், மனித பெண், அவளுக்கு பாம்புகள் பிறக்கிறது என்று சொல்லும் பொழுது நம்ப முடியவில்லை. ஆனால் சமீபத்தில் ஒரு பெண் பாம்பை பிரசவித்துள்ளாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை பற்றி பேசும் பொழுது ஒரு ஆச்சரிய அதிர்ச்சியை நமக்கு தருகிறார். இப்ப அதை கேட்கும் பொழுது ஒரு பொன் வயிற்றுல பாம்பு பிறந்ததா, அது எப்படி, என்ன சொல்ல வர்றார், எங்க, யாருக்கு, எப்போ, இதற்கெல்லாம் பதில் தெரிய வேண்டும் என்றால் நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.